விளையாடி வாரங்கோட்டை கருப்பசாமி, விளையாடி வாரங்கோட்டை கருப்பசாமி. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
வருத்தமுத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி. தலையில் கட்டி ரெடி வேட்டையாடி வரும். மாலையழக மாமரத்து கல்லழக சிலையாக நிற்கிறானே தெய்வம் தானே கருப்பசாமி. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
கருப்பமரம் கருப்பமரம் கருப்பசாமி அவன் மேகம் போல வரம் கருப்பசாமி.
கருப்பசாமி அவன்
அவன் பச்சனலும் மத்தடிய கருப்பசாமி அவன் மதி போன்ற தெய்வம் ஐயா கருப்பசாமி. அவன் வேப்ப மரத்தடிய கருப்பசாமி அவன் விளையாடும் தெய்வம் ஐயா கருப்பசாமி. அவன் எல்லையில நடந்து வந்த கருப்பனுக்கு அந்த எல்லா மண்ணும் கருக்கு கருப்பசாமி. அவன் பூமியில நடந்து வந்த கருப்பசாமி அந்த பூலோகம் தளிக்கும் கருப்பசாமி. அவன் மலையாள தேசம் விட்டு கருப்பசாமி இப்போ விளையாடி வராரையா கருப்பசாமி. அவன் தாங்க என் நாட்டை விட்டு கருப்பசாமி அவன் கருணாயத்து பூதட்டி கருப்பசாமி. அவன் 60 மாசங்கிளி என் கருப்பசாமி அவன் 6 துண்டாத்து முள்ள கருப்பசாமி. அவன் 20 மாசங்கிளிய கருப்பசாமி அந்த இருதுண்டாத்து முள்ள கருப்பசாமி. அவன் கோடாரி பல்லழகன் கருப்பசாமி அவன் கோடி பட்டு கண்ணழகன் கருப்பசாமி.
கருப்பசாமி.
கருப்ப போறான் கருப்ப போறான் கருப்ப போறான் அவங்க மேகம் போல வரான் கருப்பசாமி.
கருப்பசாமி, அவன் வேகம் போல வர கருப்பசாமி.
லைன்ல இல்லைங்க.
நமது வட்டமலையாண்டவர் திருக்கோவிலினுடைய திருத்தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று பரிவேட்டையுடன் பவளக்கொடி கும்மியானது மிக பிரமாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமது பக்தகோடிகள் அனைவரும் ஒவ்வொரு பாடலுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்தோம்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆடுறது நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்த பாடல் இருந்து ஒரு நல்ல கைத்தட்டு கொடுக்கலாங்களா?
ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆக்காட்டி குருவி எல்லாம் மேலே.
அடி ஆளே ஆளே மலை மேலே அந்த ஆத்தாட்டி குருவி மேலே.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பையா.
அடி ஆளே ஆளே மலை மேலே அந்த ஆத்தாட்டி குருவி மேலே.
அடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்தல வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆளே ஆளே மலை மேலே அந்த ஆத்தாட்டி குருவி மேலே.
அடி ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வப்பையா.
அடி ஆளே ஆளே மலை மேலே அந்த ஆத்தாட்டி குருவி மேலே.
அடி மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, மூக்கு மேல ஜொலிக்கும்படி நீ வப்பையா.
அடி ஆளே ஆளே மலை மேலே அந்த ஆத்தாட்டி குருவி மேலே.
அந்த வருஷப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்தல வாங்கி தந்தா நீ வப்பையா.
அடி ஆளே ஆலே மலை மேலே அந்த ஆத்தாடி குருவி மேலே.
அடி நாலுகள் நாலுகள் மூக்குத்தியா அடி நான் கொடுத்த ரத்தினமே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆத்தாடி குருவி மேலே.
அடி அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா அந்த நகரத்தினமே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆத்தாடி குருவி மேலே.
இந்த அன்னூறு சந்தையில மூக்குத்தியா அத போட்டுக்கிட்ட லட்சணமா நீ நிப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆத்தாடி குருவி மேலே.
அடி ஆறுகள் ஆறுகள் மூக்குத்தியா அடி ஆத்து பக்கம் போறவளே நீ வப்பையா.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆத்தாடி குருவி மேலே.
அடி ஆளே ஆளே மலை மேலே அந்த ஆத்தாட்டி குருவி இள மேலே.
அடி ஆலே ஆலே மலை மேலே அந்த ஆத்தாடி குருவி மேலே.
ஒரு பிரம்மாண்டமான ஒரு பவளக்கொடி கும்மியானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது பக்தர்கள் அனைவரும் ஒவ்வொரு பாடல் இடைவெளியிலே ஒரு நல்ல பலத்த கைத்தட்டு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நல்லா நல்லா கிளாப் பண்ண குழந்தைங்க பாருங்க, நிறைய பேர் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு கைத்தட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் அவங்களுக்கும். அவங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது, சரிங்களா? ஒவ்வொரு பாடல் இடைவெளியில ஒரு கைத்தட்டு மட்டும் கொடுத்தா போதும் நம்ம ஊர் மக்கள், சரிங்களா?
போயிட்டு வந்து அப்புறம் கூப்பிட்டு வந்துக்கிறேங்க. அப்புறம் எல்லாம் இங்கேயே குண்டுச்சட்டிக்குள்ளேயே ஓடி ஓடிட்டு இருந்தா என்ன பண்றது? இல்ல அதெல்லாம் போறது நல்லதுதாங்க. இங்கேயே தார் ஓட்டுறது, கறி ஓட்டணும், அது பண்ணணும், வேலை வேலை இல்லைங்களா? போயிட்டு வந்தா ஈஸியா இருக்கும். போற
எங்க போகுதுன்னு தெரியல.
தெரியலைங்க.
போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4:30 5 மணிக்கு வந்துருது.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு.
ஆந்தைய மணப்பாற மாடு கட்டி மாயவரோ ஏறு கொட்டி வயக்காட்ட பொழுது ஓடு செல்லக்கண்ணு.
ஏ ஏ
பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு.
தாந்தைய மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு.
ஆந்தைய மணப்பாற மாடு கட்டி மாய.